சூரா வாக்கியா உலகம் அழியும் நிகழ்வு எண்பத்து ஆறு முதல் தொன்னூற்று ஆறு வரை. சூரா வாக்கியா தொடர் பத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
فلولا إن كنتم غير مدينين ترجعونها إن كنتم صادقين.
நீங்கள் கூலி கொடுக்கப்பட மாட்டீர்கள் என்றிருக்குமானால், நீங்கள் உண்மையாளர்களாக இருப்பின் அந்த உயிரை மீட்டிருக்கலாமே.
فأما إن كان من المقربين فروح وريحان وجنة نعيم.
அவர் அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்களில் இருந்தால் நிம்மதியும் அருளும் இன்பம் நிறைந்த சொர்க்கமும் உண்டு.
وأما إن كان من أصحاب اليمين فسلام لك من أصحاب اليمين.
அவர் வலதுபுறத்தாரில் உள்ளவராக இருந்தால் வலதுபுறத்தாரில் உள்ள உமக்கு அமைதி உண்டாகட்டும் என்று கூறப்படும்.
وأما إن كان من المكذبين الضالين فنزل من حميم وتصلية جحيم.
அவர் வழிகெட்டுப் பொய்யென கூறுவோரில் உள்ளவராக இருந்தால் குதிநீர் விருந்தும் நரகத்தில் கருகுவதும் உண்டு.
إن هذا لهو حق اليقين.
இதுவே உறுதியான உண்மையாகும்.
فسبح باسم ربك العظيم.
எனவே மகத்துவமிக்க உமது இறைவனின் பெயரை போற்றுவீராக. ஷேர் செய்து நீங்களும் நன்மை அடையுங்கள்.